ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம சுவையான அவலில் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சின்ன பசங்க வந்து நம்ம குட்டீஸ் வந்து ஸ்கூல் விட்டு வந்த பின்னாடி அவங்களுக்கு ஏதாவது ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு கப்பு Aval எடுத்துக்கிட்டு சிவப்பு Aval, இந்த அவலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வடிகட்டி அப்படியே வச்சிடலாம். அப்படியே நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ஃபுல்லாக வடிஞ்சிரட்டும். வடிஞ்சிட்ட பின்னாடி நல்லா, ஏன்னா அதில் மண் தூசி இருக்கும், அதனால பார்த்து நல்லா வடிகட்டிக்கோங்க. அதோட வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட் எடுத்துடட்டும். அதோட வந்து நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் வந்து ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு தேங்காய் துருவல் வந்து ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கிட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் போடுறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம முந்திரி திராட்சை தானே போடுவோம் எப்போவுமே, இது மாதிரி செய்யுங்க. அதோட வந்து ஒரு அரை கப்பு வெல்லம், ரெண்டு ஸ்பூன் தண்ணி. தண்ணி நிறையா ஊற்றாதீங்க, ரெண்டு ஸ்பூன் தண்ணி போதும். இது நல்லா வந்து வெல்லம் தண்ணி நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு நல்லா பாயில் ஆகட்டும். அது வரைக்கும் அந்த சைடு பேனில் வந்து நான் வந்து நல்லா வந்து தேங்காய் துருவலை நல்லா வந்து வதக்கிக்கிட்டு இருக்கேன். இந்த இந்த ஸ்நாக்ஸ் ஈஸியாக சீக்கிரமாகவே செஞ்சிடலாங்க. அதோட நல்லா Aval வந்து ஊறிடுச்சு, தண்ணி இல்லாமல் நல்லா சூப்பராக. அதோட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியை வந்து இதில் நல்லா ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கிடலாம். இது அப்படியே ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். நெய், இந்த வெல்லம், இந்த அவலெல்லாம் சூப்பராக நல்லா வதங்கிடட்டும். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வச்சு எடுங்களேன். சுவையான ஸ்வீட்டான Aval ரெசிபி இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப tasty and healthy recipe, sweet recipe. இது கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், வீட்டில் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.